சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கணேசன் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் நிகழ்ச்சிக்கு வந்து போகலான் தான் இருக்கும். அதுவும் தமிழுக்கும் சிபி அத்தானுக்கும் நிகழ்ச்சி வந்து பண்ண போகிறாங்க. அப்படியெல்லாம் பண்ண நான் விட்டுற மாட்டேன். என்னம்மா சொல்கிற? நம்ம ஜெகதாம்பால எப்படி தடுக்க முடியும்? யார் சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. உன்னோட திட்டம் என்ன? முன்னாடியே இந்த அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடுமா. நீ என்ன சொல்கிறியோ அதை மட்டும் நான் செய்யறேன். அப்பா, அத்தானை தடுக்க முடியாது. ஆனால் அவளை மருமகளாக அங்கே வந்து எல்லாரும் பார்க்க முடியாது. என்னம்மா சொல்கிற? நிச்சயம் சிபி பக்கத்தில் நிற்கணும்னா அது நான் மட்டும்தான் நிற்கணும். அவளை அறிமுகப்படுத்தக்கூடாது. அதுக்கு அவளை வர விடக்கூடாது. நம்ம சொன்னால் அவள் கேட்டுப்பாளா? என்ன சொல்கிறோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கணேசன் கேட்குறப்ப, நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய ஆள்லாம் இல்லை, தந்திரமான முறையில் வந்து என்னோடய யோசனை இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஐடியா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குமா, நீ ஏன் பொண்ணுன்னு நிரூபிச்சிட்ட. சரிப்பா நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வந்து முத்தம்மாவை வந்து கூப்பிடுறாங்க. என்ன தமிழ் சொல்லு, இன்னைக்கு போகிற இடத்துல நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்கு, சிபி பக்கத்தில் இன்னைக்கு ஜோடியாக நிற்க போகிறத நினச்சி தானே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு நல்லாவே தெரியுது. இதே மாதிரி உன் வாழ்க்கை ஃபுல்லாக சிரித்து சந்தோஷமாக இருக்கணுமான்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறாங்க. எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா உனக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க வெண்பாவும் கணேசனும். சூப்பரான இது அப்பா, சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு. தமிழ் காஃபி கேட்டிருக்கா, நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் முத்தம்மாவை கிச்சன்லேருந்து வெளியில் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டியதெல்லாம் கவனமாக வந்து செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னா காஃபி கலந்து வைக்கிறாங்க. முத்தம்மா இங்கே ஒரு நிமிஷம் வாயேன், நான் எனக்கு ஒரு வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன். இது அதை விட முக்கியமான வேலை, இங்கே வான்னு சொல்லி அவங்கள வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி மறைஞ்சு நிற்கிறாங்க நம்ம வெண்பா. கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அவங்க எதுக்காக போகணுன்னு நினச்சாங்களோ அதை செஞ்சுட்டு அப்படியே வந்துடுறாங்க. தமிழ் தூங்கு தமிழ், நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு தமிழ்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க வெண்பா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஐயா என்ன வேணும்? எனக்கும் வந்து காஃபி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபி வேணுமா? இப்போ தமிழுக்கு போட்ட காஃபி உங்க நான் உங்களுக்கு தரட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் வேணாம், எனக்கு தனியாகவே வந்து காஃபி போட்டு எடுத்துருவான்னு சொன்னோன்னே நம்ம வெண்பா சைகை மாதிரியா தம்ஸ்அப் காட்டுறாங்க. என் வேலை முடிஞ்சிருச்சு, அவங்கள அமுச்சு வைங்கன்னு சொன்னோன்னே, சரி நீ கிச்சனுக்கு போயிட்டு தமிழுக்கு காஃபி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு போட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அந்த காஃபியை வந்து பார்க்குறாங்க. சுற்றி ஏதாவது வந்து இருக்கான்னு பார்க்குறப்ப எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே அந்த காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு தமிழ்கிட்ட கொடுக்கலான்னு போகிறாங்க. தமிழ் இந்தாமா அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. சரி முத்தம்மா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னோன்னே சோபாவில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து காஃபி குடிச்சிடுறாங்க. ஃபுல் காஃபியும் வந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு பெஞ்சில் வந்து வைக்கிறாங்க. துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அப்பன்னு பார்த்து துணி மடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களே அறியாமல் பெட்டில் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அப்பா இன்னொரும் நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் முத்தம்மா கொடுத்த காஃபியை அவள் குடிச்சிட்டாளா இல்லையான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கணேசனும் வெண்பாவும் பதுங்கி பதுங்கி மாடிக்கு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக மெல்லமாக வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து பார்த்தா அசந்து தூங்குறாங்க. என்ன அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, காஃபி குடித்தாளா இல்லையான்னு பாருமா, எந்த இடத்துலையும் தப்பு நடக்கக்கூடாது, சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்னேன். காஃபி ஃபுல்லாகவே வந்து எம்டியாக இருக்குது, ஃபுல் காஃபியும் குடிச்சிட்டாப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அவள் நல்லா நிம்மதியாக தூங்குவா, நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இவங்க தமிழ் எவ்வளோ கிராண்டியராக வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வெண்பா இப்போ தான் என் பொண்ணு இந்த வீட்டு மருமக மாதிரி இருக்கா. ஆமாம்மா, இன்றைக்கி அத்தான் பக்கத்தில் நிற்க போகிறது நான் தான். அப்படி இருக்கும்போது நான் தானே இப்படியெல்லாம் வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு மாசாக வரணும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. பார்த்து பார்த்து அப்பா காஸ்ட்லியாக வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. என் பொண்ணோட சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம், விலையா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜெகதாம்பாள்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்னது ரொம்ப நேரமாக வந்து தமிழை காணுமே அப்படின்னு சொல்லும்போது, சிபி தமிழ் எங்கன்னு ஒரு வாட்டி பார்த்துருவாப்பா அப்படின்னு சொன்னோன்னே சிபி மாட்டுக்கும் மாடிக்கு கேஷுவலாக வந்து போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. நம்ம சிபி கதவை தட்டி பார்க்கும்போது தகவலே வந்து தெரியல. என்ன ரூமில் இருக்காளா இல்லையான்னு சொல்லி பார்த்தா தமிழ் நல்லா வந்து அசந்து தூங்குறாங்க. அச்சச்சோ அசந்து தூங்குறாங்களே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை வந்து தட்டுறாங்க. இருப்பினும் எந்திரிக்கிற மாதிரியே தெரில. தண்ணியும் தெளித்து பார்க்குறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த காஃபியை வந்து பார்க்குறாங்க. கடைசியாக வந்து காஃபி வந்து குடிச்சிருக்கா. வீட்டில் யாரோ ஒருத்தவங்க சதி பண்ணிட்டாங்களோ, என்ன பண்ணுறதுனே தெரியலையே இவங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு சொல்லி யோசிக்கிறப்ப சம்யுக்தாவாக இருக்குமோ, ஏன்னா சம்யுக்தாவுக்கும் இவளுக்கும் தான் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்கிறப்ப சம்யுக்தாவை கூப்பிட்றாங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்ன நினச்சிக்கிட்டு இருந்தா நீ இப்படியெல்லாம் வந்து செய்வேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை, நீ இஷ்டத்துக்கு ஏதாவது கேள்வி கேட்டேன்னா எதுக்குமே நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இந்த வீட்டில் நான் மட்டுமா தமிழை பிடிக்காமல் இருக்கேன்? ஏன் வெண்பாவும் இருக்கா, கணேசன் இருக்காங்க, அமுதா இருக்காங்க, ஏன் உங்கள் அம்மா கூட பிடிக்காதவங்க தானே உன் பக்கத்தில் இன்னைக்கு இவளை நிற்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ நமக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க சம்யுக்தா. அப்பன்னு பார்த்து இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தான் கேட்டேன், சத்தியமாக இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கீழே இறங்கி வராங்க. அப்பன்னு பார்த்து சம்யுக்தா வெண்பா கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. செமையாக வந்து திட்டம் போட்டிருக்க போலையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, நான் என்ன திட்டம் போட்டேன்? வெண்பா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமே பொதுவான எதிரினா அது தமிழ் மட்டும்தான். எனக்கு தெரியும் வெண்பா, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு சிபி என்கிட்ட வந்து விசாரிச்சாப்புல. அப்போ எனக்கு இது என்னமோ புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. அடுத்தது இந்த வீட்டில் யாராக இருக்கும், கணேசனும் நீயும் தானே? எனக்கு தெரியும் மீனா ஆண்டி பேசுவாங்க சத்தம் போட்டு, ஆனால் இப்படியெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் வெண்பா, நீ இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நீ இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவ, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன என் மேலே பழி தூக்கி போடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நம்ம ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கோம், உன் மனசுக்கும் தெரியும் என் மனசுக்கும் தெரியும். சரி, ஆனால் நீ நினச்ச காரியம் நடக்காது. சிபி பக்கத்தில் நான் நிற்கிறதுக்காக நீ இவ்வளவும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்க பார்த்தியா, இதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, thanks அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா மட்டுங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இவ கான்ஃபிடென்ட்டாக இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? சிபி மனசில் இப்போ நான் தான் இருக்கேன் வெண்பா, நீ அந்த இடத்துல மூணாவது பொசிஷன் தான். இப்போ தமிழ் எனக்கு முன்னாடி போனா அதை நீ தடுத்து நிப்பாட்டிட்ட. இப்போ ரெண்டாவதாக இருக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வர்றது தானே இயற்கை, இது எல்லாமே நீ தான் காரணம், சூப்பர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கணேசன் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன தைரியம் இருந்தால் உன்கிட்டயே அவள் இப்படியெல்லாம் வந்து பேசுவான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கணேசன். அப்பன்னு பார்த்து அதெல்லாம் எதுவும் கேட்க வேணாம்ப்பா, பார்த்துக்கலாம் விடுங்க, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு தமிழுக்குங்கிற மாதிரி நம்ம சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் தமிழ் எந்திரி தமிழ், உனக்காக தான் நான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கேன். ஜானு கிட்ட கேட்டால் இப்போ நான் என்ன விளக்கம் சொல்லுவேன்னு எனக்கு தெரியலன்னு சிபி வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழை வெயிட் பண்ணி பார்ப்போம்.